இனிய காலை வணக்கம்.
இனிய காலை வணக்கம். மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா.
மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா.
இன்று மஹதிஸ்ரீ தினம் ஒரு யோகா காலை ஐந்தரை மணிக்கு சரியாக பிரம்ம முகூர்த்தத்தில் வெளியேறோம். இந்த ஆடுதுறை இயற்கை மருத்துவ சங்கத்தோட நேரப்படி சொல்லுவாங்க, சரியான நேரத்தின்ங்கிற மாதிரி அஞ்சு இருபத்தொம்போதும் இல்லை, அஞ்சு முப்பத்தொன்று கிடையாது, ஐந்து முப்பதுக்கு சரியாக முடிந்த அளவிற்கு தொண்ணூத்தொம்பது புள்ளி தொண்ணூத்தொம்பது சதவீதம் சரியாக வெளியிட்டிருக்கோம். ஒரு சதவீதம் இடர்பாடுகள்னால மாறி இருந்திருக்கு. ஒரு இரண்டு வீடியோ மூன்று வீடியோ மாறி இருந்திருக்கு. இடர்பாடு காரணமாக நெட்வொர்க் பிரச்சனையால், இணையதள பிரச்சனையால் மாறி இருந்திருக்கு. அதுதான் நம்மளோட நேரம் தவறாண்மையாக கரெக்டாக மாறி இருந்திருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள். சரி, நம்ம தினமும் ஒரு ஆசனத்தில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஆசனம் உத்தன்ன பாத ஆசனம். இந்த உத்தன்ன பாத ஆசனத்தோட காலை முடிஞ்ச அளவுக்கு நேராக முயற்சி பண்ணணும். அதாவது தொண்ணூறு டிகிரியில் நிறுத்துறதுக்கான வழிகள் இருந்தால் தினமும் செஞ்சால் அது வந்துடும். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா தொண்ணூறு டிகிரியில், அதாவது ஒரு எல் ஷேப்பில் ஒரு நிறுத்திடலாம். தொண்ணூறு டிகிரியில் நிறுத்தி ஆடலாம். அது உத்தன்ன பாத ஆசனம் இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறாங்க. அது செய்கிறதுக்கு முன்னாடி முதல்ல உடல் இலக்க பயிற்சிகள், அதன் பிறகு இந்த ஆசனம் உத்தன்ன பாத ஆசனம், அதன் பிறகு மூச்சு பயிற்சி, அதன் பிறகு மீண்டும் உங்களுக்காக பழத்தின் பலன்கள் உங்களுக்கு நேரடியாக வச்சுருக்கோம். பழத்தை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு என்ன பழம் இருக்குங்கிறத உங்கள் கண் முன்னாடி நிறுத்தியிருக்கோம். அன்றைக்கி பப்பாளி பழத்தை நேரடியாக பிச்சு கொண்டாந்து இயற்கையாக கிடைச்ச நம்ம சோலையில் கிடைச்ச ஒரு பழமும் இன்னொரு இடத்துல கிடைச்ச பழமும் ரெண்டு பழம் வச்சுருக்கோம். இப்போது ரெண்டு பழம் பப்பாளி பழத்தை இங்கே கொண்டாந்து வச்சுருக்கோம். பப்பாளி பழத்தை நேரடியாக உங்களுக்கு காட்டப்படுகிறது. பப்பாளி பழம் எவ்வளோ ச சுவையானது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கலாம். அதை பற்றியான விஷயங்களை சொல்ல போகிறோம். சரி, அதன் பிறகு மீண்டும் ஒரு முறை உத்தன்ன பாத ஆசனா செய்கிறது, உடலிறக்க பயிற்சி செய்து அதோட ஆசனம், அதன் பிறகு மூச்சு பயிற்சி, அந்த மூச்சு பயிற்சி, அதன் பிறகு இந்த உத்தன்ன பாத ஆசனா பலன்கள் என்ன பலன்கள் கிடைக்குங்கிறத பார்க்க போகிறோம். அதன் பிறகு கருத்து கண்ணாயிரம் பகுதி, ஒரு கருத்து, ஏதோ ஒரு கருத்தை உங்களுக்காக கொண்டு போய் சேர்க்கறதுல மனநிறைவாக கொண்டு சேர்க்குறோம். அது இயற்கையை சார்ந்ததாகவோ இல்லை நாட்டோட நலன் சார்ந்ததாகவோ இருக்க போகுது. அதை பார்க்க போகிறோம். அதை பற்றியான விஷயங்களை சொல்ல போகிறோம். சரி, இப்போ தினமும் இந்த ஆசனங்களை ஏன் பார்க்கணும் அப்படின்னா, உடலை இன்றைக்கி நூற்றில் நூற்றில் எழுபத்தஞ்சி பேர், நூறு பேர் இருக்காங்கன்னா எழுபத்தஞ்சி பேர் வந்து சர்க்கரை நோயாளி, உயர் அழுத்த ப்ரெஷருங்கிற உயர் அழுத்த ரத்தம் அந்த பிரச்சனையால் மாட்டேன், இல்லை குறைவு அழுத்தம், இந்த மாதிரி இதெல்லாம் சர்க்கரை நோய் குறைவு, அந்த மாதிரி விஷயங்களால், அப்புறம் உப்பு நீர், இந்த பிரச்சனை எல்லாமே எதனால் ஏற்படுது அப்படின்னா உடல் உழைப்பு குறைவு, சாப்பிட்ட சாப்பாடை சரியான சரிவிதமான செரிமான்மை தன்மை, அதாவது செரிக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்தாதனால் அந்த இன்சுலின் சுரப்பி அதிகமாகி அந்த விஷயங்களை கொண்டு போய் சேர்க்குது. அதுதான் சர்க்கரை நோய்க்கு மு முழு முதற் காரணம். இதற்கெல்லாம் உ உடல் உழைப்பு பழைய காலத்துலலாம் முழுமையாக உழைச்சாங்க. முழுமையாக நல்ல உடல் உழைப்பு, வெயிலில் உடம்பை நல்லா காட்டி முழுமையான உடல் உழைப்பு இருந்துச்சு.
அப்புறம் அந்த காலத்தில் வந்து கோ பழைய காலத்தில் ஒரு ஆயிரம் காலங்களுக்கு முன்னாடிலாம் ராஜராஜ சோழன் காலத்துக்கு முன்னாடி எல்லாம் என்ன செஞ்சுருக்காங்க, ஒரு சோறு, அதுக்கான உழைப்பு, பெரிய பெரிய கோயில்கள், பெரிய பெரிய மலைகளை உடைக்கிறது, இந்தமாரி வேலைகள்லாம் செய்து அந்த உடல் உழைப்பெல்லாம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வரும்போது நாகரிக உலகம் மாறும்போது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இப்போ வந்து கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காருது. இந்த உணவு தயாரிக்கிறதே வந்து இன்றைக்கி பெரும்பாலும் பார்த்திங்கன்னா மிஷின் தான் செய்யுது, வீட்டில் யாரும் செய்யலை. அப்புறம் ஆதி காலத்துக்கு மனிதனுக்கு உணவே தேவையில்லை அப்படின்னு இருந்தோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நெல் விளைவிச்சான். அப்புறமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக க இது பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இன்றைக்கி உலகத்தில் மாறி வந்துட்டோம். அந்த கதையை சொன்னால் பெருசாக போயிட்டு இருக்கும். சரி, நம்ம வந்து சாப்பிட்றதே மென்று தின்று சாப்பிடணும். மென்று தின்று கூழாக்கி சாப்பிட வேணும். சத்துள்ள சாப்பாடு. அப்படி சாப்பிட்டோன்னா சாப்பாடு வந்து நமக்கு அரை சாப்பாடு தான் தேவைப்படும். நம்ம அவக்க அவக்க அவக்காக்குன்னு முழுங்கன்னா முழு சாப்பாடாகும். மென்று தின்னா அரை சாப்பாடு தான். அதாவது நீங்கள் என்ன சாப்பிடுவீங்களோ, நல்லா சாப்பிட்டேன் சார் அப்படின்னா ஒரு சாப்பாடை சாப்பிட்ருப்பீங்க. அதில் நல்லா மென்று தா சாப்பிட்டேன் சார் அப்படின்னா கா சாப்பாடு தான் சாப்பிட்ருப்பீங்க. அது நாலில் ஒரு பகுதி தான் சாப்பிடுவோம். அந்தமாரி சாப்பிட கற்றுக்கணும். அது உடலுக்கு எந்தவித நோயும் ஏற்படுத்தாது. நீங்கள் சமைச்ச ச உணவாக இருந்தால் கூட ஓரளவுக்கு உணவு வந்து அந்த உணவு வந்து வீணாகாமல் நல்லா வயிற்றில் செரிமானத்தன்மையும் நல்லா உண்டாகும். அது ஏன்னா உமிழ்நீரோடு கலந்து போகிறதுனால அங்கே போய் வயிற்றுலையும் ஒட்டாது. நல்லா பல பிரச்சனைகளை சந்திக்காமல் இருக்கலாம். சரி, இந்த உத்தன்ன பாதனாசனா செய்கிறதுக்கு முன்னாடி உடலிழக்க பயிற்சியை உங்களுக்காக செய்து காட்டி மகதி அவர்கள் இப்போ செய்து காட்ட போகிறாங்க. உடலிழக்க பயிற்சியை கைக்கு காலுக்கெல்லாம் பயிற்சி செஞ்சு காட்ட போகிறாங்க. சூப்பர் சூப்பர், நல்லா நேராகவே நிற்கிது இப்போ கால், அருமையாக இருக்குது. ஆசனத்துக்கே நிற்கிற மாதிரி தெரியுது, அவ்வளோ ஆசை அருமையாக இருக்குது. நேராகவே வந்துட்டு கால். மனநிலை ஒரு நிலைப்படுத்திங்கன்னா நேராகவே நிற்கும் கால். பாதி முக்கால் வயசில் நிறுத்திங்கன்னா நேராக வந்துடுது கால். அப்படி வரும்போது கால் நேராக வருது. ஆ, அதெல்லாம் நல்லா நேராகவே வருது அந்த கால். ஆ சூப்பர். ஆ, தொடைப்பகுதி வேணால் பிடிச்சி நேராக நிறுத்திங்க வேணா காலை. ஆ, மறுபடியும் வைக்கும்போது கைக்கு வேணால் பயிற்சி கொடுத்தீங்க சும்மா. ம், ஃபஸ்ட்டு கை பயிற்சி கொடுத்துட்டு கால் பயிற்சி போயிருந்தால் ஈஸியாக ஒரே நேரத்தில் செஞ்சு முடிச்ச மாதிரி இருந்திருக்கும். பரவாயில்ல. வெயிட்டை தூக்குற மாரி, வெயிட்டை உடல் நல்லா வெயிட்டை தூக்குற மாரி. ஆ, ஒரு அஞ்சு கிலோ இல்லை பத்து கிலோ வெயிட்டை நல்லா தூக்குற மாதிரி டைட்டாக கையை பிடிச்சி தூக்கிக்கணும். எப்போ செஞ்சாலும் உடலுக்கு கைக்கு காலுக்கு ஒரு பயிற்சி கொடுத்தோன்னா உடலில் உள்ள அனைத்து பாகங்களுக்கும் பயிற்சி கொடுத்த மாதிரி பழக்கம். அனைத்து நேரங்களும் கை காலை வச்சு தான் இயங்குது. மூளை வந்து அந்த உத்தரவுகளை கைக்கும் காலுக்கும் தான் விடுது, இதை செய்ய அதை செய்யணும். அதனால் கை காலுக்கு பயிற்சி செய்கிறது மிகவும் சிறந்தது. சரி, இப்போ ஆசனத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி கவனிங்க. நல்லா நேராக படுத்துங்க. கையை நல்லா தரையில் நல்லா உள்ளங்கைகள் தரையில் இருக்க மாதிரி படுத்துக்கணும். அந்த கால்கள் வந்து இப்படியே இருக்கணும். ஓரளவுக்கு உங்களால் எந்த அளவுக்கு தூக்க முடியுமோ அந்த அளவுக்கு தூக்கணும். அப்படி தான் வச்சுக்கணும் இந்த க இதை. இந்த ஆசனம் செய்யும்போது மனதை ஒருநிலைப்படுத்தி தூக்கினீங்கன்னா நேராக தொண்ணூறு அடியில் ஒரு குச்சி மாரி அந்த கையில் நிற்கும். இது பேர் உத்தன்ன பாத ஆசனம். அந்த பீகார் ஸ்கூல் ஆஃப் இதில் உள்ளதை அந்தமாரி பண்ணியிருப்பாங்க. அந்த உத்தன்ன பாதாசனம் வந்து சரியாக செய்யணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக காலை வந்து ஃபஸ்ட்டு ஒரு பதினஞ்சு டிகிரி, அதுக்கப்புறம் இன்னொரு பதினஞ்சு டிகிரி, அதுக்கப்புறம் இன்னொரு பதினஞ்சு டிகிரி, அதாவது பதினஞ்சு, முப்பது, நாற்பத்தஞ்சு, தொண்ணூறு, இதுதான் கணக்கு. இந்த ஆசனம் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு எப்படின்னா பதினஞ்சு டிகிரி, அடுத்தது முப்பது டிகிரி. எப்படி இருக்குன்னா ஃபஸ்ட்டு பதினஞ்சு டிகிரினா இப்படி இருக்கும். ஒரு கணக்கு சொல்கிற போது பதினஞ்சு டிகிரி அப்படி வரும். அடுத்த பதினஞ்சு டிகிரி இப்படி, அதுக்கு பதினஞ்சு டிகிரி இப்படி, அடுத்து தொண்ணூறு டிகிரி. அதான் அந்த கணக்கில் அப்படி நிறுத்தி அப்படி வச்சுக்கிட்டு காலை வச்சு கீழே வச்சுக்கிட்டேன். ஆ எண்ணிக்கை ஒன்று, ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. போதும் போதும் போதும். வெரி குட், நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. இப்போ ரெண்டாவது நிற்கும் போது நேராக இருந்துச்சு கால். அந்த அளவுக்கு வைக்கணும். கொஞ்சம் கால் நடுக்கம் வலியெல்லாம் இருக்கும். தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தால் அந்த வலிகள்லாம் இருக்காமல் இருக்கும். இந்தமாரி செஞ்சிட்டோம்னா நல்லது. கண்களை மூடி மூச்சு தியானம். இது உத்தன்ன பாத ஆசனம். இந்த ஆசனம் வந்து பேர் என்னென்னா உத்தன்ன பாத ஆசனம். இந்த ஆசனத்தோட பேர் உத்தன்ன பாத ஆசனம். இப்போ மூச்சு பயிற்சி பார்க்குறோம். உத்தன் பாத ஆசனா, உத்தன்னா இல்லை உத்தன் பாத ஆசனா. இந்த ஆசனத்தோட உத்தான் பாத ஆசனம், உத்தான் பாதாசனம், உத்தன்னா இல்லை உத்தான் பாதாசனம் இப்படி சொல்லிக்கலாம். ஆசனங்கள் பேரை வந்து கொஞ்சம் அவர்கள் வாய்க்கு தகுந்த மாரி கொஞ்சம் சமஸ்கிருத மொழிகளோடு சேர்ந்த பெயர்களாக தான் நம்ம வச்சுருக்கோம். அதனால் அதை அப்படி தான் இப்போ சொல்ல முடியுது. உத்தான் பாத ஆசனம் அந்த ஆசனத்துக்கு பேர்.
பாதாசனம்.
ம் சரி. இப்போ பழத்தின் பலன்கள் என்ன பழம் பார்க்க போகிறோம் இன்றைக்கி மகதி?
பப்பாளி பழம்.
ம் இது என்ன பப்பாளி, எங்கே கிடைச்சது,
சோலையில் கிடைச்சது.
எந்த சோலை?
இயற்கை மருத்துவ சோலையில் கிடைச்சது.
இயற்கை நல்வாழ்வு சோலை. ஆடு இயற்கை மொத்தத்தின் சார்பு நிறுவனம்னா நல்வாழ்வு சோலையிலேருந்து கிடைக்கப்பெற்ற இந்த பப்பாளிகள். இந்த பப்பாளிகள் பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். அந்த பப்பாளி பலன்கள் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே பப்பாளி பழம் சொல்லியிருப்போம். ஆனால் பப்பாளி பழத்தை முழுமையாக கிடைக்கும் போது அதை சொல்லுவோம், எப்படி இருக்குங்கிறத காட்டுவோம். அந்த பப்பாளி பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைட்டாக இருக்கும். இந்த பப்பாளி மரத்துலேருந்து கீழே விழுந்துருச்சு. விழுந்ததுனால அப்படியே குழ குழன்னு ஒரு மாதிரி ஆகிடுச்சு. ஏன்னா தின்னுடுவோம். அந்த பழத்தை வேஸ்ட் பண்ணாமல் முழுமையாக சாப்பிட்டு முடிச்சிடுவோம். நல்ல பழம். இந்த பப்பாளி நாட்டு பப்பாளிகள் இரண்டுமே வந்து இந்த பப்பாளியில் அந்த பெருசாக ரவுண்டாக உள்ளது. இந்த பப்பாளியில் வந்து விதை அதிகமாகவும் அந்த பப்பாளி விதை குறைவாக இருக்கும். அது வந்து ஹைப்ரிட்டாக வாங்கி வச்சது, இது தானாக முளைச்சி வந்தது. அதுதான் ரெண்டு விஷயம். இப்போ நம்ம பப்பாளிலேயே கொஞ்சம் விதை கம்மியாக இருக்கும் அந்த பப்பாளியில். பப்பாளி பழம் ஏன் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய மலமிளக்கி. மலமிளக்கினா என்ன செய்யணும்னா கழிவு வேலை எளிதாக வெளியில் கொண்டு செல்லும். அப்புறம் வந்து உங்கள் ப இதிலலாம் வந்து நாறுது அப்படின்னா, பாத்ரூம்லாம் நாறுது அப்படின்னா முதல் நாள் இந்த பப்பாளி பழத்தை சாப்பிட்டு அந்த இதில் போய் சாப்பிட்டுட்டு அந்த கழிவுகளை நீக்கும்போது அந்த பப்பாளி பழ வாசனை மட்டும்தான் அங்கேருந்து கிடைக்கும். ஒரு நறுமணம் மிக்க வாசனையாக இருக்கும் இந்த பப்பாளி. மிகவும் சிறந்த பழத்தை சிறந்த விஷயங்களை செய்யக்கூடியது இந்த பப்பாளி. நல்ல மலமிளக்கி, செரிமானத்தன்மையை ஏற்படுத்தக்கூடியது, நீரிழிவு நோய்ங்கிற சர்க்கரை நோயை குறைக்கக்கூடிய விஷயத்தை செய்யுது, நரம்பு தளர்ச்சிலாம் வராமல் இருக்கிறதுக்கு மிகப்பெரிய பழம். பசியின்மை, மலச்சிக்கலை போக்கும், கல்லீரல் வீக்கம் இந்த மாதிரிலாம் குறைச்சிரும், ரத்த சோகையை சரி செஞ்சிடும், தோல் நோய்க்கு நல்லது. இந்த பால் பல்லில் வச்சோம்னா பல்வலியை சரி செஞ்சிடும். அமுக்க வேண்டாம் மகதி, அப்படி வச்சிங்க. பல்வலியை சரி செஞ்சக்கூடிய விஷயங்கள் செய்யும். பப்பாளி பாலை வந்து ப அந்த இலை இருக்குது, அந்த பப்பாளி பாலை உடச்சின்னா பால் வரும். அந்த பாலை கொண்டு எது வேறு எதுவும் தசையெல்லாம் படாமல் பல்வலி இருந்தால் அந்த பல்லில் வச்சிங்கன்னா பல்வலி நீக்கக்கூடிய விஷயங்களை செய்யுது. ஒரு அருமருந்தான விஷயங்களை போய் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய விஷயங்களை இந்த பப்பாளி செய்யுது. பப்பாளி தினமும் சாப்பிட்டோன்னா உடலுக்கு மிகவும் சிறந்த விஷயங்களை கொண்டு போய் சேர்க்குது. தினம் தினம் கொண்டு போய் நிறைய விஷயங்களை கொண்டு போய் சேர்க்குது. சரிதாங்களா? இந்த பப்பாளி வந்து என்னெல்லாம் செய்யுது மகதி, உங்கள் கருத்துக்கள் சொல்லுங்கள். பப்பாளி என்னெல்லாம் செய்யும்?
பப்பாளி மலச்சிக்கலை சரி செய்யும்.
ம்
அப்புறம்
ம் கவனித்து காதில் வாங்க வேண்டும் என்பதற்காக தான் உங்களை கேட்கப்படுகிறது இந்த கேள்விகள். பப்பாளி என்னெல்லாம் செய்யுது மீண்டும் சொல்கிறேன், நல்லா கவனிச்சிங்க. நாளை ஒரு நாள் மறுபடியும் உங்களிடம் கேட்கப்படும் இந்த கேள்விகளை. சரிதாங்களா? பப்பாளி வந்து மலமிளக்கியாக சரி செய்யுது, செரிமான சக்தியை உண்டு பண்ணுது, நீரிழிவு நோய்ங்கிற சர்க்கரை நோயை தீர்க்க செய்யுது, நரம்பு தளர்ச்சி வராமல் பார்த்துக்குது, பசியின்மை, மலச்சிக்கல் இதெல்லாம் போக்கக்கூடிய விஷயம் செய்து, கல்லீரல் வீக்கம், அதாவது கல்லீரல்னு இருக்குது இல்லைங்களா, மண்ணீரல் கல்லீரல் சொல்லுவோம். அந்த கல்லீரலில் வீக்கம் ஏற்பட்டு வலிகள் நிறைய இருக்கும், அந்த வயிற்று வலியில் உண்டு போகும், அந்த மாதிரி வலியெல்லாம் வராமல் சரி செய்யும். ரத்த சோகை, அது உடலில் வந்து சோகை வந்து ஒன்று நரம்பு அப்படி நொறுங்கி ஆள் அப்படி கூனி குறுகி இருப்பாங்க, அந்த மாதிரிலாம் இல்லாமல் ரத்த சோகை செய்யுது. ரத்த சோகைக்கு இது சிறந்த பழம். தோல் நோயெல்லாம் வருது அப்படின்னா சரி செஞ்சுக்கக்கூடிய விஷயங்களை செய்து, பல்வலி இருக்குது அப்படின்னா அந்த பப்பாளி பழத்து பாலை வச்சோம்னா பல்வலி நீங்கிரும். அப்புறம் புரதச்சத்துக்கள் அதிகம் நிறைந்த பழம், புரதச்சத்துக்கள் அதிகம் நிறைந்த இந்த பழம். சரிங்களா? இத்தனை பழங்கள் இருக்கிறது. சரிங்களா? இதை கவனமாக காதில் வாங்கிட்டு மற்றவங்களுக்கு நீங்கள் சொல்லணும். உங்கள் ஸ்கூல்லேயோ உங்கள் நண்பர்களுக்கோ அதெல்லாம் சொல்கிறதுக்கு நீங்கள் மு முற்பட்டால் தான் மற்றவங்களுக்கு தெரியும். ஏன்னா இந்த காலத்தில் இளைஞர்கள் வந்து இந்த விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கறது இல்லை. அதனால் இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மிகவும் நல்லது. ஆ சரிதாங்களா? சரி, மீண்டும் ஒரு முறை என்ன ஆசனம் செய்ய போகிறோம்?
உத்தான பாதாசனம்.
உத்தான் பாதாசனம். சரிங்களா?
தான் பாதாசனம்.
இல்லை உத்தன்ன பாதாசனம், உத்தான் பாதாசனம். ஓகேங்களா? செய்து காட்டுங்க, செய்து காட்டுங்க.
தான் பாதாசனம்.
இப்போ அந்த கால வலது எந்த காலம் செஞ்சீங்க?
இந்த கால் செஞ்சேன். இந்த கால் செய்யணும்.
ஆ, இப்போ எழுத ஆ சரி. அந்த காலோட பேர் என்ன? ஃபஸ்ட்டு செஞ்ச காலோட பேர் என்ன?
வலது கால்.
ஆ சரி.
போதும். படுத்துக்கிட்டே கையை தூக்குறது வேலையை இப்போ ப படுத்த கையை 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 அப்படி மேலே உயர்த்தி உயர்த்தி எழுதுங்க. ஆ அப்படி உயர்த்தி, ஆ உயர்த்தி எழுதுங்க. ம் கைக்கான பயிற்சி. நல்லா கையை உயர்த்தி உயர்த்தி கொண்டு வராங்க. ஆ அப்படி உயர்த்தி உயர்த்தி. ம் சரி, கொஞ்சம் வேணால் மூச்சு நல்லா ரிலாக்ஸ் பண்ணி கொஞ்சம் மூச்சை கண்ணை மூடி மூச்சை ரிலாக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் காலை எடுத்து தூக்கலாம். கண்ணை மூடி மூச்சு தியானம் பண்ணுங்கள். அதன் பிறகு அந்த காலை எப்படி தூக்குறது, எவ்வளோ தொண்ணூறு டிகிரியில் எப்படி கொண்டு வர்றது சொன்ன மாதிரி பதினஞ்சு டிகிரி, முப்பது டிகிரி, அப்புறம் பதினஞ்சு, முப்பது, நாற்பத்தஞ்சு, சரிங்களா? நாற்பத்தஞ்சு, அடுத்தது அப்படியே கொண்டு போய் தொண்ணூறு டிகிரி நிறுத்திடணும். அப்படியே கொண்டு போய் நிறுத்தி. ஆ சரி, எண்ணிக்கை ஒன்று, பரவாயில்ல. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. முன்னங்கால் அடி லைட்டாக பெரட்டினீங்கன்னா தானாக வந்துடும். கையை பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. இன்னொரு தடவை கையை பிடிச்சி நேராக்கி காட்டுங்க. தொண்ணூறு டிகிரியில் நிறுத்தி காட்டுங்க. அப்படியே. ஆ அவ்வளோதான். ஆ அவ்வளோதான். இந்த கையை பு போய் கையை முதல்ல பிடிச்சி அப்படி தூக்கி காட்டலாம். ஆ ஆ அப்படி இப்படி எப்படி ஒன்றும் இல்லை. ஆ அப்படி அவ்வளோதான். ஆ சரி ரைட்டு, போதும் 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 போதும்.
ஒரு கால் வருது, இன்னொரு கால் வரல.
ஆ சரி ரைட்டு, போதும் போதும். எல்லாருக்கும் உ- உடலுக்கு வந்து ஒரு பக்கம் கால் வந்து வலது கால் நல்லா செயல்படும், இடது கால் நல்லா செயல்படாது. என்ன காரணம்னா அதுமாதிரி வலது கால் கை நல்லா செயல்படும், இடது கை செயல். ஏன்னா நம்ம ரெண்டு கையும் பழக்க கற்றுக்கணும். இயற்கையாகவே ரெண்டு கையும் பயன்படுத்திக்கிட்டே இருந்தோம்னா சரியாக வந்துடும். நம்ம யாரும் பயன்படுத்துகிறதே இல்லை. அதான் அங்கே பிரச்சனைக்கு மிகப்பெரிய காரணம். சரி, மூச்சு தியானம் பண்ணணும். ஆசனம் முடித்த பிறகு மூச்சு தியானம் பண்ண வேண்டும். நன்றி மகதி, நன்றி. இப்போது இந்த ஆசனத்தோட எப்படி இருக்குன்னா, கால்களை மேலே உயர்த்தும் பொழுது சுவாசத்தை உள்ளே இழுக்கணும்.
கால்களை மேலே இழுக்கும்போது சுவாசத்தை உள்ளே இழுக்கணும். கால்களை உயர்த்தி நிலையில் சுவாசத்தை அடக்கியபடி இருக்கவும். உள்ளாரே மூச்சை நல்லா வச்சு அப்போ தான் வச்சு அந்த தொண்ணூறு டிகிரி வந்துடும் கால். சுவாசத்தை வெளியே விட்டபடி மறுபடியும் காலை பொறுமையாக இறக்கிடணும். இதுதான் விஷயம். இதான் வந்து அந்த ஆசனம் செய்கிறதுக்கான முழு நிலை. எப்படி இருக்குன்னா, கால்களை மேலே தூக்கும் பொழுது நல்லா மூச்சை உள்ளே இழுக்கணும். அப்புறம் மூச்சை உள்ளே இருந்து வெளியில் விடாமல் அப்படியே அடக்கி வச்சு கைகளை ஒரு பதினஞ்சு எண்ணிக்கைக்கு கால்களை அப்படியே நடு சென்டராக வச்சுக்கணும். அதன் பிறகு கால்களை இறக்கும்போது மூச்சை வெளியில் விடணும். இப்படி இருந்தால் முழு இந்த உத்தண்ட பாதாசனத்தோட பயன்கள் கிடைச்சிரும். சரிங்களா? உத்தண்ட பாதாசனத்தோட ப பலன்கள் நல்லா கிடைச்சிரும். அப்படி கிடைச்சிரும். இப்போ பார்த்தீங்களா தொண்ணூறு டிகிரி வந்துச்சு பார்த்தீங்களா?
ம்.
சரியாக தொண்ணூறு டிகிரி நிறுத்த முடியுது பார்த்தீங்களா? மூச்சை நல்லா கவனித்து பண்ணோம்னா வந்துடும் அந்த விஷயம். ம் அந்த விஷயம் அருமையாக இருக்கும். பார்த்தீங்கன்னா அழகாக பண்ணி காட்டினா வரும். இதேமாதிரி தொண்ணூறு டிகிரியில் வச்சுக்கணும். சரி, மூச்சுக்காற்றோடு இணைந்து செயல்பட்டால் கால அளவில் கவனம் செலுத்த வேண்டும். இது தவிர கால்களில் உண்டாகும் இழுப்பு உணர்ச்சிகளை வலிகள்லாம் இருக்கும். அந்த மாதிரி உணர்ச்சிகள்லாம் சரி செய்யக்கூடிய விஷயங்களை செய்யும். சரி, பலன்கள். இதன் பலன்கள் பார்த்தீங்கன்னா மிகவும் சிறந்த பலன்களை தரும். இப்போ மகதி செய்யும்போது என்னென்னலாம் செஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதன் பிறகு அந்த பலன்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். மகதி அவர்கள்.
கால் நடுக்கம் ஏற்பட்டது, வயிறு நடுக்கம் ஏற்பட்டது.
ம் ம் அப்போல்லாம் என்ன செய்யணும்னா, இந்த கால் நடுக்கம் கை நடுக்கம்லாம் ஏற்பட்டால் என்ன ஆகும்? நரம்பு தளர்ச்சிகள், கால் நரம்பு தளர்ச்சிகள் வராது. வயிற்று பகுதியில் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய விஷயங்களை செய்யப்படுது. அப்போ வயிற்று பகுதியில் அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்யணும்னா என்ன ஆகும்? உடலில் எந்த நோயும் வராது. ஏன்னா அங்கே தான் ராஜ உறுப்புகளான கல்லீரல், கணையம், மண்ணீரல், சிறுகுடல், பெருகுடல், சிறுநீரகம், பெருநீரகம், அப்புறம் கழிவு பாதைகளான கழிவு பாதைகள் அனைத்தும் அதில் தான் அடங்கியிருக்கு.
சிறுநீரப்பை.
விழா பகுதியில் சிறுநீரக பகுதியில் அமைஞ்சிருக்கு. அதனால் அனைத்து விஷயங்களும் சரி செய்யும். இதெல்லாம் எப்போ நானாக டாக்டராக படிச்சிருக்கோம், ஏன் இப்படிலாம் சொல்ல முடியுதுன்னா, டாக்டராட்டம் ஆகணும்னா நம்ம உடலை நம்மளே பரிசோதனை செய்யணும். நம்ம உடலில் என்னெல்லாம் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு புக்கு கிடைக்கிது, அதை வாங்கி படிக்கணும். படிக்க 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 நமக்கு நினைவாற்றல் அதிகமாகி நம்மளோட விஷயங்கள் நிறைய சொல்லிடும். சரி, வயிற்று தசைகள் வலுப்பெறுகின்றன. வயிற்று உறுப்புகள் மசாஜ் செய்யப்படுகின்றன. ஜீரண உறுப்புகள் நல்லா வேலை செய்யப்படுகிறது. கீழ் முதுகு இடுப்பு தட்டில் உள்ள தசை, இடுப்பு எலும்பு அனைத்து தசைகளும் நல்லா வலுப்பெறுகின்றன. அடி அடிவயிறில் உள்ள உறுப்புகள் இடப்பயிற்சியை சரி செய்கின்றன. இடப்பயிற்சினா உடலில் ஒரு பக்கம் இழுத்துருக்கும், ஒரு பக்கம் சரி செஞ்சு அதை சரி செய்யக்கூடிய விஷயங்களை செய்யுது. சரிதாங்களா? வயிற்று தசைகள் நல்லா வலுப்பெறுகின்றன. வயிற்று உறுப்புகள் மசாஜ் செய்யப்படுகின்றன. மசாஜ்னா இந்த நடுக்கம் சொன்னோம் இல்லையா, கட கட கடன்னு ஆடும். அந்த நடுக்கங்களை ஏற்படுத்தி வயிறில் அனைத்து இப்போ வயிறில் ஒட்டி இருக்குது, க கழிவுகள் ஒட்டி இருக்குன்னா அதை வெளியேறதுக்கு மிகப்பெரிய சிறந்த ஆசனம். ஜீரண உறுப்புகள் அனைத்தையும் சரி செய்யக்கூடிய விஷயங்களை செய்து கீழ் முதுகு, முதுகு தண்டுவடத்தில் கீழ் முதுகு இருக்கு இல்லைங்களா, இடுப்பு பகுதியில் அடியில் கொண்டு போய் முதுகு தண்டுவடத்தில் அந்த ஆசன வாய்க்கு கீழே உள்ள இடுப்பு பகுதியில் உள்ள வலிகளை சரி செஞ்சிடும். அடித்தட்டு த தசைகள் உள்ள இடுப்பு எலும்புகளை நல்ல வலுப்பெற செஞ்சிருது.
அடிவயிறுப்பில் இடற்பயிற்சின்னு சொல்லுவோம். அதாவது பயிற்சின்னா ஆட்டங்கள். அந்த இடற்பயிற்சிகளை அடிவயிற்றில் உள்ள இடற்பயிற்சிகளை செய்து வலிகளை நீக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயம் இது. இவ்வாசனம் குறைஞ்சபட்சம் பதினஞ்சு எண்ணிக்கையிலேருந்து நாற்பத்தஞ்சு எண்ணிக்கை வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கலாம். சென்டிமீட்டர் சென்டிமீட்டராக உயர்த்தி உயர்த்துறது நல்லது. ஒரு பதினஞ்சு, அடுத்தது ஒரு இருபத்தஞ்சி, இல்லை பதினஞ்சுக்கு அப்புறம் முப்பது, முப்பதுக்கு அப்புறம் நாற்பத்தஞ்சு, நாற்பத்தஞ்சுக்கு அப்புறம் அறுபது, அறுபதுக்கு அப்புறம் எழுபத்தஞ்சி, எழுபத்தஞ்சுக்கு அப்புறம் தொண்ணூறு. அப்படி தூக்கிறதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு தொண்ணூறு டிகிரிகள் சரியாக அந்த கால்கள் வந்து நின்றுடும். அந்த மாரி செய்ய கற்றுக்கலாம். இந்த ஆசனத்தை வந்து இப்போ வந்து ஜடயோக முறையில் செஞ்சுருக்கோம். இது ராஜயோக முறையில் செய்ய முடியும். அதை மறுபடியும் இன்னொரு ஆசனம் செய்யும் பொழுது உங்களுக்காக அதை செய்து காட்ட போகிறோம். இந்த விஷயத்தை இது ஜடயோக முறையில் செஞ்சுருக்கோம். இது ராஜயோக முறையில் மீண்டும் ஒரு முறை உங்களுக்காக செய்து முடிச்சிருவோம். சரிங்களா? சரி. தினமும் ஒரு கருத்து கண்ணாயிரம் பகுதி அதை கொண்டு போய் சேர்க்குறதுல மாற்று கருத்து இல்லாமல் ஒன்று உங்களுக்கு கொண்டு போய் சேர்க்குறோம். இப்போ பார்த்தது என்னென்னா, இது எல்லாமே உங்களுக்கு சொல்லப்பட்ட ஆசனங்களின் பலன்கள். அடுத்து கருத்து கண்ணாயிரம் பகுதி. ஏதோ ஒரு கருத்தை ஏதோ உங்களுக்கு சொல்லி திணிக்கிறோம் அப்படின்னு தான் வச்சுக்கோங்க, பரவாயில்ல. ஆனால் முழுமையாக பாருங்கள். பார்க்குறவங்க யாச்சும் முழுமையாக பாருங்கள். ஏன்னா நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்கும். ஒரு கருத்தை வந்து பதிய வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த ஆழ் மனதில் பதிய வைக்கிறது ரொம்ப ரொம்ப கடினம். அதனால தான் ஆழ் மனதில் இந்த கருத்துக்களை ரொம்ப ஆழமையாக கொண்டு போய் சேர்க்கறதுல மிக மிக கவனமாக இருக்கும். ஒரு கருத்தை மிக மிக கவனமாக இருக்கும். எந்த கருத்துமே இயற்கையாக கொண்டு போய் சேர்க்கறதுல மிகப்பெரிய கவனம். சரி, நிறைய விஷயங்களை சொல்லும்போது இன்றைக்கி இனிப்பு அவல் ஏன் உணவே இல்லாமல் எப்படி சாப்பிட்றது, இப்போ மலையேற போகிறீங்க அப்படின்னீங்கன்னா எப்படி இந்த அவலை உங்களுக்கு உணவாக எடுத்துக்கிறது? நீங்கள் அவலை தண்ணியாக இது பண்ணி அவலை அப்படியே சாப்பிட்டீங்கன்னா தண்ணி தாகம் எடுக்கும் அதிகமாக. இந்த அவலை எப்படி குறைவான தண்ணியை வச்சு நிறைவாக சாப்பிட்டு நிறைவாக நல்லா உடலுக்கு தெம்பு அதிகப்படுத்துறது அப்படின்னா அதை பற்றி இனிப்பு அவல். உங்களுக்கு இனிப்பு அவல் ஏன் மலைக்கு எடுத்துகிட்டு போக சொல்கிறோன்னா, இனிப்பு அவலை எப்படி கொண்டு போய் சேர்க்குறோம்னா, அங்கே உங்களுக்கு குளுக்கோஸோட அளவு மேலே ஏறும்போது குளுக்கோஸோட அளவு மிகவும் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்போ மயக்கம், ஒரு மயக்கம் வர்றது. எதுக்காக மயக்கம் வரும்னா, அந்த ப்ரெஷருங்கிற அந்த காரணத்தால் குறை ப்ரெஷர் இல்லை நிறைய ப்ரெஷர் அதனால் ஏற்படக்கூடியது. அதாவது நமக்கு தேவையான அளவு அந்த காற்றோட்டம் சுவாசமெல்லாம் குறைய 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 அந்த ப்ரெஷர் வந்துடும். அதை சரி செய்யக்கூடிய விஷயங்களை எப்படி செய்யலாம்னா, இந்தமாரி அவல் அவல் எடுத்துக்கலாம், இல்லை கடலை எடுத்துக்கலாம். இல்லை தண்ணி தேவைப்படும். ஆனால் குறைவான தண்ணியை நீங்கள் மென்று தின்னணும். மென்று தின்னீங்கன்னா தண்ணி தேவைப்படாது. நல்லா உமிழ்நீரோடு கலந்து மென்று தின்றீங்கன்னா அங்கே தண்ணி தேவைப்படாது உங்களுக்கு. அந்த மலையேறி முடிகிற வரைக்கும் இந்த பயிற்சிகள். அது மலையேறதுக்கு மட்டுமா சார் அப்படின்னா எல்லாருக்கும் தேவை. வீட்டில் இருக்கும்போது திங்கலாம், ஆனால் மென்று திங்கணும். எப்படி மென்று திங்கிறது தான் மிக முக்கியம். என்னப்பா அந்த மென்று திங்கிறதே நூறு நாள் சொல்லிங்க போல். ஆமாம், ஆயிரம் நாள் கூட சொல்லலாம். ஏன்னா அதை தான் தப்பு பண்ணுறீங்க, அதனால தான் நோய்கள் வருது. அந்த பிரச்சனை இல்லாத பெருசாக இருக்குது. இப்போ அந்த ஆடு மாடு இதெல்லாம் என்ன செய்யும்? தின்னுட்டு அவசர அவசரமாக முழுங்கும். வெளியில் கொண்டாந்து கக்கி வச்சு அதை மறுபடியும் மெ மென்று அசை போட்டு அதை ஜீரண உறுப்புக்கு மறுபடியும் கொண்டு போய் சேர்க்கும். இதுதான் நல்ல பழக்கம். அதேமாதிரி நம்ம செய்ய முடியுமோ? வயிற்றுல போன பிறகு வய வாய்க்கு கொண்டு வர முடியுமோ? முடியாது. அது ஆடு மாடால் மட்டும்தான் செய்ய முடியும். அதற்கான உணவுகள் அங்கே குழாய்கள் அதுக்கு அது தகுந்த மாதிரி அமைக்கப்பட்டுள்ளது. அதனால் வெளியில் கொண்டு வருது. ஈஸியாக தள்ளி கொண்டாந்து வெளியில் கொண்டாந்து மென்று அதை மறுபடியும் உள்ளே முழுங்குது. அதனால் முழுமையாக அந்த ஆடுகளுக்கெல்லாம் மிகப்பெரிய நோய்கள் வருவதில்லை. வர்றதுக்கு இப்போ நம்ம தான் காரணமாகிடுறோம். அதுக்கு ஆட்டுக்கு நிறையா தண்ணி வைக்கிறோம். என்ன தண்ணி வைக்கிறோம்?
இஞ்சி தண்ணி.
கஞ்சி தண்ணி. உடலுக்கு நல்லது தான். ஆனால் இன்றைக்கி உள்ள கஞ்சி தண்ணி நல்லதா? இல்லை. அதனால தான் அந்த நான் அதுக்கும் உப்பு போட்டு வைக்கிறோம். எப்படி உப்பு போட்டு வைக்கிறோம். அப்புறம் நிறைய விஷயங்கள் ஆட்டுக்கு மாட்டுக்கு கொண்டு தீனின்னு சொல்லிட்டு நிறைய கலவையில் போட்டு அதை தீனியாக கொண்டு வைக்கிறோம். நல்லா பால் கறக்கணுன்ட்டு மாடுகளுக்கு. அப்புறம் தீவன புல் அது கூட பரவாயில்ல. அடுத்து நிறைய தவிடு, தவிடுங்கிற பேரில் நிறைய ரசாயன கலவைகள்லாம் அவனும் கலந்து அதை வச்சு கொண்டு வந்து வைக்கிறான். அதனால் ஒவ்வொரு இனங்களுக்கும் இன்றைக்கி மனுஷன் போல் எல்லாமே அது அது உடலை கெடுத்துக்கிட்டு தான் இருக்குது. கெடுக்கிறதுக்கு நம்ம காரணமாக இருக்கும். அது கெடுக்கல நம்ம காரணமாக இருக்கும். மனுஷன் தான் எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கான். சரி சரி ரைட்டு. இப்போ இந்த தேவைப்படும் அவல், கெட்டி அவல்னு கேளுங்க, கொடுப்பாங்க. ஒரு அரை கிலோ அளவுக்கு எடுத்தீங்கன்னா தேங்காய் மூடி, நாட்டு சக்கரை கொடுக்குறான், ஏலக்காய், இதெல்லாம் இருந்தால் நல்லது. அப்படியே இல்லை வெறும் அவலை கொண்டு போய் த ஒரு அவலை ஒரு அரை கிலோ எடுக்கிறீங்கன்னா பொறுமையாக தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளிக்கணும். அப்புறம் கலரணும். ஒரு ஒரு நிமிஷம் இருந்துக்கணும். மறுபடியும் நல்லா கிளறிட்டு மறுபடியும் தண்ணி தெளிக்கணும், நல்லா கிளறணும். அப்புறம் கொஞ்சம் ஒரு நிமிஷம் இருந்துட்டு மறுபடியும் தண்ணி தெளிக்கணும், ஒரு நிமிஷம் நல்லா வச்சு அந்த தண்ணியை வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக வரனா அப்படியே உருண்டை சுருட்டுலாம் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த அவல் சுருட்டி வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் ஒரு தண்ணி தேவையான அளவு அதில் நிறுத்திட்டு நல்லா பார்த்திங்கன்னா தண்ணி ஓரளவுக்கு நல்லா தண்ணி இருந்திருக்கும். ஃபுல்லாக பிடிச்சி வச்சுட்டு செத்த நாய் அவலை அப்படியே வச்சுருக்கும். கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு அந்த அவலோட ஈரத்தன்மையை குறையிற அளவுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் சர்க்கரையை நல்லா அள்ளி அதனால் கிளறி ஃபுல்லாக கிளறி வச்சுட்டிங்கன்னா போதுமான அளவு. அப்புறம் வேணும்னா நமக்கு சுவைக்கு வேணால் வீட்டில் இருக்கும்போது சுவைக்கு வேணால் நாட்டு சர்க்கரையோடு சேர்ந்து கொஞ்சம் ஏலக்காய், அப்புறம் வந்து ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னா பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்புலாம் உடச்சி அது மேலே இது பண்ணி கலவையாக போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி திங்கும்போது என்னெல்லாம் கிடைக்குன்னா கொஞ்சம் வேணால் தேங்காய் இருக்குன்னா வீட்டில் தே தேங்காயை போடலாம். மழை ஏறும்போது வேண்டாம், வீட்டில் இருக்கும்போது தேங்காய் துருவலையும் நிறைய போட்டு கலந்துக்கிட்டிங்கன்னா இந்த இனிப்பு அவல் நல்ல உடலுக்கு மிகவும் சத்தான பானமாக அமைகிறது. இன்றைக்கி இந்த கருத்து கராயிரம் பகுதியிலேருந்து இத்தனை விஷயங்களை சொல்லிட்டோம். இன்றைக்கி அவல் இனிப்பு அவலை பற்றி சும்மா சாதாரணமாக கொஞ்சம் சொல்லிவிடுவோம், தினைக்கும் போய் இது பண்ண வேண்டாம், கொஞ்சம் சுவையான ஊட்டியாக கொடுப்போன்ட்டு இன்றைக்கி சுவையான ஊட்டியாக இனிப்பு அவல் செய்கிறத பற்றி கொடுத்துட்டோம். நல்ல விஷயங்களை கொண்டு போய் மீண்டும் மீண்டும் சேர்க்கறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த மஹதிஸ்ரீ தினம்ஒருயோகாவை பற்றி மகதி அவர்கள் கருத்து.
மஹதிஸ்ரீ தினமுறையாக ஸ்கிப் பண்ணாமல் டெய்லியும் பாருங்கள். வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். மஹதிஸ்ரீ தினமுறை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நாளை ஒரு ஆசனத்துடன் மீண்டும் சந்திப்போம். உங்களிடந்து இன்று விடைபெறுவது மஹதிஸ்ரீ யோகா. தினம் ஒரு யோகா, தினம் தினம் ஒரு யோகா. நன்றி, வணக்கம்.